வணக்கம் நண்பர்களே, நாம் அனைவருக்கும் வாழ்க்கையில் சில சவால்களை சந்திக்க வேண்டிய நேரம் வரும். சவால்களை எப்படி தீர்க்கலாம், அதை எப்படி நல்ல விஷயமாக மாற்றலாம் என்பதை குறித்து இன்றைய காணொளியில் விரிவாக பேசப் போகிறேன். நீங்கள் சவால்களை வெற்றிகரமாக எதிர்கொள்வதற்கான சில பயனுள்ள ஆலோசனைகளை அறிய விரும்புகிறீர்களா? அப்படியானால் வீடியோவை கடைசி வரை பாருங்கள். சவால்களை எதிர்கொள்வதில் முக்கியமான அம்சம் என்னவென்றால், முதலில் நீங்கள் சவால்களை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையை வளர்த்து கொள்ள வேண்டும். நாம் வாழ்க்கையை எப்போதும் எளிதாக நினைத்து கொள்வதில்லை. சவால்களை நாம் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே அவற்றை சமாளிக்க முடியும். இது நம் வாழ்க்கையின் ஒரு பகுதிதான் என்று நாம் உணர்ந்தால் மன அழுத்தம் குறையும். சவால்களை எதிர்கொள்ளும் போது பயம் அல்லது மன அழுத்தத்தில் இல்லாமல் தீர்வுகளை தேடும் மனநிலையை அமைக்க வேண்டும். சிக்கல்களை விலக்க முடியாது, ஆனால் நாம் அவற்றிற்கு தகுந்த முடிவுகளை எடுத்து வெற்றி காணலாம். இது எப்படி தீர்க்கலாம் என்பது முக்கியமான கேள்வி. அன்றாட பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை கண்டுபிடிக்க சிந்திக்கின்ற வழிகள் வாழ்க்கையின் பெரிய சவால்களை தீர்க்க உதவும். சவால்கொள் சவால்களை எதிர்கொள்வதற்கு மிக முக்கியமானது மன உறுதி. அதற்காக நாம் நம்முடைய மனதை உறுதியாக்கி கொள்ள வேண்டும். உடலுக்கு உடற்பயிற்சி அவசியம் என்பதைப் போல மனதிற்கும் பயிற்சி தேவை. மன உறுதியை உருவாக்க சில வழிகள்: தியானம் மற்றும் மூச்சு பயிற்சி, தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்வது, நெருக்கடி காலங்களில் அமைதியாக இருக்க பழகுதல். ஒவ்வொரு சவாலும் நமக்கு ஒரு பாடத்தை கற்றுத்தருகிறது. சவால்களை ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம் என்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். வெற்றியும் தோல்வியும் இரண்டும் வாழ்க்கையின் பகுதிகள்தான். ஒரு தோல்வியை கண்டால் அதிலிருந்து எப்படி என கற்றுக்கொண்டு நம் அனுபவத்தை மேம்படுத்துவது என்பது மிகவும் முக்கியம். சவால்களை வெற்றி கொள்ள பெரிய திட்டங்களை உடனடியாக அமைக்காமல் குறுகிய கால இலக்குகளை உருவாக்கலாம். இது நம் மனதுக்கு எளிதாக இருக்கும். ஒரு சில சிறிய இலக்குகளை அடைந்த பின் அடுத்த இலக்கை அமைத்து கொள்ளலாம். இவ்வாறு நாம் முன்னேறியபடி சவால்களை தாண்டி செல்ல முடியும். சவால்கள் வந்தாலும் நம்முடைய எதிர்காலம் குறித்து நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். ஒவ்வொரு பிரச்சனையும் நிரந்தரமானது அல்ல. அது நிச்சயமாக கடந்து செல்லும். நம்பிக்கையை கொண்டிருப்பது வாழ்க்கையின் சவால்களை எளிமையாக சமாளிக்க உதவும். நம்பிக்கை என்கிற விஷயம் நம்முடைய உடல் நலத்தையும் மன நலத்தையும் மேம்படுத்தும் முக்கியமான சக்தியாகும். சவால்களை எதிர்கொள்வது என்பதிலேயே மன உணர்வு மிகப்பெரிய பங்கு வகிக்கின்றன. அவை சவால்களின் நேரம் நம் கோபம், பயம் அல்லது மன அழுத்தம் போன்ற நெகட்டிவ் உணர்வுகளை சந்திக்கலாம். அவற்றை சரியாக கையாள முடியாவிட்டால் சவால்கள் பெரிதாகி நாம் செயலற்றவராக உணரலாம். அதனால் உணர்வுகளை ஆளுமை செய்வது மிகவும் முக்கியம். சில நேரங்களில் நம் வாழ்க்கையின் சவால்களை நாம் மட்டுமே சமாளிக்க முடியும் என்று எண்ண வேண்டாம். குடும்பம், நண்பர்கள் அல்லது நம்பிக்கையான யாராவது ஒருவர் நமக்கு ஆதரவாக இருக்கும்போது நம் சவால்களை எளிதாக கையாளப்படலாம். சவால்களை ஒருவரே எதிர்கொள்ள முயற்சிப்பதை விட தகுந்த ஆதரவை பெற்றால் மனநலம் மேம்படும், சிக்கல்களையும் எளிதாக சமாளிக்கலாம். வாழ்க்கையில் தோல்வி என்பது தவறு என்று நம்மால் நினைக்க முடியாது. அது ஒரு கற்றல் அனுபவமாக இருக்கிறது. சவால்களை எதிர்கொள்ளும் போது தோல்வி ஏற்படும் போதும் நமது மனநிலையை மாற்றி பார்ப்பது மிகவும் முக்கியம். தோல்விகள் கற்றலுக்கான வாய்ப்புகளாக இருக்கின்றன. ஒவ்வொரு தோல்வியும் நமக்கு என்ன செய்தது என்று நமக்குள் சிந்திக்க வேண்டும். அது எதிர்கால சவால்களை வெற்றி கொள்ள உதவும். தியானம் மற்றும் மனநிலையை சமநிலைப்படுத்துவது சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்க உதவும். மிகப்பெரிய உதவி மிகப்பெரிய உதவி தியானம்.
தியானம் மற்றும் மனநிலையை சமநிலைப்படுத்துவது சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்க உதவும் மிகப்பெரிய சக்தி. தியானம் நமக்கு மன சாந்தியை அளிக்கிறது. மேலும் மன அழுத்தம் குறைந்து சவால்களை தெளிவான மனநிலையுடன் அணுக முடியும். மனச்சுமை இல்லாமல் சவால்களை அணுகும்போது தீர்வுகள் எளிதாக தோன்றும். இதனை தினசரி பழக்கமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்முடைய சிந்தனைகள் எப்படி இருக்கிறதோ அது நம் சவால்களை ஏற்றுக்கொள்ளும் முறையிலும் பிரதிபலிக்கும். நேர்மறை சிந்தனைகளை வளர்த்து கொண்டால் சவால்களை எதிர்கொள்ள நமக்குள் பிரச்சனைகள் உருவாகும். சில நேரங்களில் சிக்கல்கள் பெரிதாக தோன்றினாலும் நம்முடைய சிந்தனைகள் எளிதில் அதை சமாளிக்க உதவும். இந்த சவாலை எப்படி வெற்றிகரமாக தாண்டலாம் என்ற எண்ணத்தை வளர்த்தால் அதை நாம் சமாளிக்க முனைந்து செயல்படுவோம். சிறிய வெற்றிகளையும் கொண்டாடுவது மிக முக்கியம். சில சவால்களை கடந்து செல்லும்போது அதனை சிறிய வெற்றியாக கொண்டு நம் மனதில் உற்சாகத்தை ஏற்படுத்த வேண்டும். ஒவ்வொரு சிறிய வெற்றியும் நம்மை மேலும் பெரிய சவால்களை வெற்றி கொள்ள ஊக்குவிக்கும். வாழ்க்கையில் வரும் சவால்களை எல்லாம் நாம் சரியாக அணுகினால் அவை நமக்கு ஒரு நம்பிக்கை மற்றும் வெற்றியின் பாதையை அளிக்கும். நீங்கள் இப்பொழுது என்ன சவால்களை எதிர்கொண்டு இருக்கிறீர்கள், அதை எப்படி சமாளிக்கிறீர்கள் என்பதை கீழே கமெண்ட் பண்ணி பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், மேலும் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி. அடுத்த காணொளியில் சந்திப்போம்.